வணக்கங்க, Anbu Kitchen கண்கூட இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா சமையல் இல்லைங்க. பாருங்க, பின்னாடி போய் எங்க வந்திருக்கோம், பழனி வச்சிருக்கேன். பழனி மலை கோயிலுக்கு போங்க, இன்னொரு இடத்துக்கு போனோம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். பழனி வந்துட்டு உங்க கோயிலுக்கு போறதுக்கான பஸ் ஏறியாச்சுங்க. வாங்க எங்கன்னு பார்க்கலாம். பாத்துட்டீங்களா எந்த இடம்னு சொல்லி? சத்குருக்கு வந்திருக்கிறோங்க. அவர் சமாதிக்கு வந்திருக்கோம் வந்திருக்கிறோம். வாங்க என்னன்னு சொல்லி எங்கெங்க என்னென்ன இடம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதான் இதாங்க ஃபர்ஸ்ட் கும்பிடுற இடம். பெரிய மரம், கொஞ்சம் இல்லாதவங்க வளையல் தாலிக்கயிறு எல்லாம் கட்டிட்டு போறாங்க. வாங்க நம்மளும் போய் பார்த்துட்டு. பெரிய மரம்
நீங்க உங்க கூட சேர்ந்தவங்க சேர்ந்து நிற்பாங்க. ஓரமா வாங்க.
திரும்ப அந்த வீட்டுக்குள்ள போக போறோங்க. அவர் படுத்த இடங்க, கட்டில் இதெல்லாம் இருக்கும். அதை போய் தொட்டு கும்பிட்டு திறந்துட்டு போறோம். இதாங்க அவரு கட்டில இருந்த ரூம், வீடு. உள்ள போய் கட்டிலோட தொட்டு கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். நீ அடுத்தது வந்து அந்த இடத்துக்கு போலாங்க. அது தியானம் பண்ண இடத்துக்கு போறோங்க. இதோ அங்க இருக்கு பாருங்க, அங்க போறோம். அப்படியே நம்மளும் லைன்ல நின்று போய் பார்த்துட்டு வரலாங்க. தியானம் பண்ண இடத்த போயிட்டு பார்த்துட்டு கும்பிட்டு வந்தாச்சுங்க. நம்ம வார்த்தையெல்லாம் இறக்கி வச்சுட்டு வந்தாச்சு. நீ அடுத்தது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். சாப்பாடு வாங்க வந்திருக்கவங்க அன்னதானம் கூப்பிட்டு பசி எடுத்து வச்சா சாப்பிட்டு போகலாம்னு சொல்லி சாப்பிட்டு அந்த இடத்த பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து லெமன் ரைஸ் எலுமிச்சை பழம் கொடுத்தாங்க. அமாவாசை நாளையில பௌர்ணமி நாளையில வந்தோம்னா சாம்பார் ரொம்ப சாப்பாடு கொடுப்பாங்க. இன்னைக்கு வந்து சாதாரண நாளுங்கிறதுனால வெரைட்டி ரைஸ் கொடுத்தாங்க. சாப்பிட்டு இன்னொரு இடம் இருக்கு, அதை போய் பார்த்துட்டு கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இது பாருங்க, தான் இவ்வளோ பெருசு இருக்கு. சில மக்கள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நினைச்சது நீங்க நினைச்சு வேண்டுதல் வைக்கிறது நடக்குங்க. நேரம் இருந்தா வந்து கண்டிப்பா வந்து பார்த்துட்டு போங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு வந்தாச்சுங்க. மரத்துக்கடியில உட்காந்துட்டு இருக்கிறோம். சூப்பரா இருக்குங்க. எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் அங்க ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்த போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியிருக்காங்க. சாப்பாடு சூப்பரா இருந்ததுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டைம் இருந்தா இங்க வந்துட்டு போங்க. பாருங்க, பிரம்மா சுவாமி.
வெளியே போய்க்கணும் போயிட்டாங்க. நாங்க போய் பார்த்துட்டு கும்பிட்டு வெளியே போய்க்கலாம்.
பாருங்க, அவரோட சமாதிங்க, அவரோட காருங்க. அது வந்து நடிகர் சூர்யா கொடுத்த காருன்னு சொன்னாங்க. இவர் பேர் வந்து அழுக்கு மூட்டை சாமின்னு சொல்கிறாங்க. பழனி பாபான்னு சொல்கிறாங்க. பாபாவின் மறு உருவம் இவர் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்குள்ளே போய் கேமரா எடுக்க முடியலைங்க. அதனால் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வெளியே மட்டும் கவர் பண்ணியிருக்கோம். இதுதான் அவர் படுத்திருந்த கட்டிலுங்க, தெரியுதுங்களாங்க? இவ்வளவு தான் எங்களால் கவர் பண்ண முடிஞ்சதுங்க. இவர்கிட்ட நம்ம போய் ஆசீர்வாதம் வாங்கினோம்னா அவர் நம்மளை அடிப்பாருங்களாமாங்க, பேட் வேர்ட்ஸில் திட்டுவாருங்களாமா. அந்த மாதிரி அடி வாங்கினவங்க திட்டு வாங்கினவங்கெல்லாம் அடுத்த வருஷமே ஒரு நல்ல. இவரோட முழு பேருங்க சத்குரு காளிமுத்து பழனிசாமிங்க. இவரோட பேர் இங்கே இங்கே உள்ளவங்க சொன்னாங்க, கேட்டோம் சொன்னாங்க. ஒன்றே ஒன்று தாங்க வீடியோவில் காட்ட முடியல. நாங்கள் நேரில் பார்த்தோம், ஆனால் வீடியோவில் காட்ட முடியல. அவர் வந்து படுத்த கட்டில் அந்த ரூம்பு கேட்டோம், இந்த மாதிரி கேமராவில் வீடியோ எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. சரின்ட்டு கம்முன்னு நாங்கள் பார்த்துட்டு வணங்கிட்டு வந்துட்டோங்க.
இந்த இடத்த பார்த்தாச்சுங்க. அது வந்து அமைதியா குறை கொண்டுட்டு இருக்காங்க. இந்த இடத்த பார்த்துட்டு கும்பிட்டு வந்தாச்சு. இனி அடுத்தது நாங்க திருப்பூர்ல இருந்து பழனி வந்து பழனி திருப்பூர்ல இருந்து பழனிக்கு இருபது ரூபா. பழனி பஸ் ஸ்டாண்ட் வந்து இங்க திண்டுக்கல் கோயில் இந்த இடத்துக்கு போகிறதுக்கு பதினஞ்சு ரூபாய் பழனி பஸ் ஸ்டாண்ட். எல்லாம் பார்த்து சாப்பிட்டாச்சு. உங்களுக்கு தேவையான வாங்கிட்டேன். நீங்க வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதாங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.